Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன ராசி பற்றி பார்க்க போறோம்னா, துலாம் ராசிக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம், கோவில்கள் என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆசைப்பட்டது வந்து கிடைச்சிட்டா மாதிரியும், ஸோ அது கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும். அதாவது நம்ம நினைச்சது, நம்ம கனவு காணது எல்லாமே இப்போ ரியாலிட்டியில நடக்க ஆரம்பிச்சிருச்சு, ரியாலிட்டியில எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு மேஜிக்கலான ஒரு டைம் பீரியடாக நீங்கள் உணருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு நடக்காதுன்னு நினைச்ச விஷயமும் நடக்குது, இது கனவா இருக்கும் அப்படின்னு நினைச்சதும் ரியாலிட்டியில கிடைக்க ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இமோஷ்னலி ஒரு ஃபுல்ஃபில் உங்களுக்கு வந்து இருக்கும். நம்மளுக்கு வந்து லக்கியா இருக்கு, ரொம்ப நான் ராசியான ஆளு, எனக்கு எல்லாமே லக்கியான விஷயங்கள் நடக்குது அப்படின்ற ஒரு எனர்ஜி கண்டிப்பா இருக்கும். ஸோ அதே மாதிரி பிரபஞ்சத்து மேலேயும் இந்த டிவைன் மேலேயும் உங்களுக்கு அதிக அளவிலான ஒரு நம்பிக்கை ஏற்படும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் நினைச்சா எதை வேணாலும் சாத்தியப்படுத்தி கொடுக்கும். ஸோ நம்ம என்ன கற்பனை பண்ணாலும் அது ரியாலிட்டியில நம்மளுக்கு கண்டிப்பா கொடுக்கும். அந்த பிரபஞ்சத்து மேல நம்ம நம்பிக்கை வச்சாலும் அண்ட் அதை நம்ம டெய்லியும் வந்து நல்ல விதத்துல அதை ப்ரே பண்ணாலுமே நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் அது கொடுக்கும். அது வந்து எட்டாத கனியா இருந்தாலும் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்ற ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும், ஒரு நம்பிக்கை ஏற்படும். ஸோ எல்லாமே மேஜிக்காக நடக்கிற மாதிரி யோசிப்பீங்க. அது உங்களுடைய வேலை சார்ந்தா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப் விஷயமா இருக்கட்டும், இல்லை உங்களோட பர்சனல் லைஃப், பணம் சார்ந்த விஷயங்கள். ஸோ அப்போ நம்ம நினச்சா அது நம்மளுக்கு கிடைக்கும். அது ஒரு லைக் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியாவது யூனிவர்ஸ் நம்மளுக்கு அதை செஞ்சு கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கைக்குள்ளே வருவீங்க. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஸோ சந்தோஷமான சில விஷயங்களையும் மேற்கொள்வீங்க. நான் ஃபர்ஸ்ட் சந்தோஷமா இருக்கிறேன், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த உலகத்துல அப்படின்ற ஒரு முடிவுக்கும் வருவீங்க. அந்த மாதிரியான ஒரு உணர்வு பூர்வமா சில விஷயங்களை செய்வீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான எனர்ஜியில வந்து தெரிய வருது. ஸோ இப்போ துலாம் இந்த ராசியில இருக்கக்கூடியவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு பார்க்கும்போது, ரிலேஷன்ஷிப்ல ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும், ஒரு தெளிவான பேச்சுவார்த்தை வந்து ஏற்படும் அப்படின்னு இருக்கு. ஸோ உங்க மைண்ட் செட்ல எவ்வளோ விதமான குழப்பங்கள் இருந்திருக்கோ, எவ்வளோ ஒரு நெருடல் இருந்திருக்கோ உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்து, உங்களுடைய பார்ட்னர் சார்ந்து, ஸோ அவங்க சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும், ஒரு தெளிவான மனநிலை கிடைக்கும் அப்படின்னு இருக்கு.
சம்டைம்ஸ் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்க நீங்களும் உங்கள் பார்ட்னரும் சேர்ந்து ஒரு சில ஐடியாஸை வந்து கிரியேட் பண்ணுவீங்க. மேற்கொண்டு இந்த ரிலேஷன்ஷிப் ஃபியூச்சர் எப்படி கொண்டு போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் கோ த்ரூ பண்ணுறீங்க, ஸோ இதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜியும் கிரியேட் பண்ணுவீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ உங்கள் பார்ட்னர் கூட அதிக அளவில் இந்த மாதம் நீங்கள் கம்யூனிகேஷன் மேற்கொள்வீங்க. அந்த கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு கிளியரான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வருவீங்க. ஸோ அதே மாதிரி உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வேறு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்குது, உங்கள் பார்ட்னர்கிட்ட என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது, அதையும் வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க, கன்சிடர் பண்ணுவீங்க. ஸோ உங்ககிட்ட இருக்க குட் குவாலிட்டிஸும் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங்காகவே நடக்க இருக்குன்ற மாதிரி உங்களை ரீடிங்கில் வருது. ஸோ இந்த துலாம் ராசி இதில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது, இளைஞர்களுக்கு நிறையா சேலஞ்சிங் இருந்திருக்கும். கடந்த காலமாக, கடந்த மாதங்களில் நிறைய சேலஞ்சஸ் ஏற்பட்டிருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு எண்டு வந்து இந்த மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ அந்த எண்டு எப்படி இருக்கும்னா பாசிட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாற்றத்துக்குரியதாக இருக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒர்க் ஷிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வேறு பிளேஸ்க்கு ஷிஃப்ட் ஆகணும், இல்லை அப்ராட்க்கு போகணும், அப்ராட் கண்ட்ரீஸில் வந்து ஸ்டடீஸை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரியான ஷிஃப்டிங் ப்ராசஸ்லாம் நடக்கும். இல்லை வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணலான்னு இருக்கேன், என்னுடைய மைண்ட் செட், என்னுடைய லைஃப் ஸ்டைலே மாற்றிக்கலான்னு இருக்கேன் அப்படிலாம் இருக்கீங்கன்னா, யார் யார் எந்தெந்த விஷயங்களை ஷிஃப்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஆக்சுவலாக அந்த வாய்ப்புகளே கிடைக்காம அந்த விஷயத்தையே வந்து பயன்படுத்த முடியாமல், செய்ய முடியாமல் சில சேலஞ்சஸ், பிளாக்கேஜஸ் ஏற்பட்டிருக்கும் இத்தனை நாட்களாக. அதெல்லாம் ஒரு எண்டுக்கு வந்துடும். ஸோ that means நீங்கள் அந்த சேஞ்சஸை நோக்கி ஒரு ஆக்ஷனை கொடுக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு பிரயாணங்கள் நீங்கள் வந்து மேற்கொள்வீங்க. ஸோ இந்த பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் காட்டுது. ஸோ இந்த துலாம் ராசி இதில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முதியவர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துக்கிட்டு அதுக்கான ஹார்ட் ஒர்க் வந்து போடுற மாதிரி இருக்குது. ஸோ இது என்னோட வாழ்க்கை, என்னுடைய ஒப்பீனியன், இதுக்கு வந்து நான் தான் இதை பொறுப்பேற்றுக்கணும். ஸோ எனக்கு இது ஒரு ஆசை இருக்குது, என்னுடைய வாழ்நாள் ஆசை இருக்குது, இதை நான் நிறைவேற்றிக்கிறதுக்காக இப்போ நான் வந்து இதுக்கான விஷயங்களை பண்ண ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு லைஃப் ஃபுல்லாக யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயத்த இந்த மாதம் செய்யறதுக்கான முயற்சியில் இறங்குவீங்க அப்படின்னு இருக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு will power வந்து கிடைக்கும்னு இருக்கு. அண்ட் சொசைட்டியில் ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் இல்லை நல்ல ஒரு கொலாபரேஷன் கிடைக்கும். பப்ளிக் கிட்ட இருந்து நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இதை சார்ந்து உங்களுடைய ஆசைகள், இது இந்த கடமைகள், இதை சார்ந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏதாவது ஒரு பப்ளிக் ஆர்கனைசேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் ஜாயின் பண்ணுறது, ஸோ அது சம்மந்தமான வேலைகளை பார்க்கறது, இதெல்லாம் உங்களுடைய வாழ்நாள் அச்சீவ்மெண்ட்டாக இருந்ததுன்னா அதற்கான ஒரு ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதற்கான ஒரு சூழல் உருவாகும், வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ துலாம் ராசி இந்த மாதம் வந்து நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபடணும் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த தட்சிணாமூர்த்தியை அவரை வந்து வழிபடுறது, அதுக்கான கோவில் போயிட்டு எல்லா கோவிலும் தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க. அங்கே வழிபடுறதை காட்டிலும் அவரை மனசுல வச்சு நீங்க மெடிடேஷன் பண்ணணும், சரிங்களா? ஸோ நீங்க அதாவது கோவில்கள், அதை எஸ்பெஷலி பார்க்கும்போது நல்ல பழங்காலத்து கோவில்களுக்கு போயிட்டு ஒரு 2000 வருஷம், 3000 வருஷம், 1000 வருஷம் முன்னாடி இருக்கிற அந்த கோவில்களுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்துல வந்து ஏதாவது இடம் இருந்ததுன்னா அங்கே உட்கார்ந்து மெடிடேஷன் பண்ணணும். ஸோ அங்கே இருக்கிற கோவில்களுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்திக்கு ஏதாவது மாலை அந்த மாதிரி வாங்கி போட்டு நீங்கள் வழிபடணும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் பண்ணுறதுனால உங்களுக்கு மனதால் ஒரு திருப்தி கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு அடுத்து நீங்கள் லைஃப்பில் என்ன பண்ணணும், எதை நோக்கி போகணுன்ற ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். அண்ட் ஒரு குருவினுடைய ஒரு பிளெஸ்ஸிங்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் எந்த ப்ரொஃபஷனலில் எந்த பொசிஷனில் இருந்தாலும் அதில் நீங்கள் பெஸ்ட்டாக ஷைன் பண்ணுறதுக்கும் எக்ஸ்பர்ட்டாக வர்றதுக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் கிடைக்கும். ஸோ அதனால் தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபடணும். அதே மாதிரி பழங்காலத்து கோவில்களுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு மெடிடேஷனும் வந்து அவரை மனசில் நினச்சி எடுக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய ரீடிங்காக இருக்குது. ஸோ துலாம் ராசி உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான எனர்ஜி இருந்திருக்கு, ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்திருக்கு, அண்ட் வழிபடக்கூடிய கோவில்கள், தெய்வம் இதெல்லாம் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அதே மாதிரி இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பாசிட்டிவாக கொண்டு போங்க. கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம், thanks to universe அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.